40 வயதிலே 11 இலாக்காக்கள், அதை திறம்பட செய்வார் என்று மோடிஜி இவர் மீது வைத்த நம்பிக்கை. இதற்கெல்லாம் மேலாக உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு கடத்திய போதே மாநிலத்தை காவிக்கோட்டையாக மாற்றிய வல்லமை. மராட்டியத்திலே மும்பையிலே பிறந்து முதல் விக்கெட்டாக குஜராத்தை வீழ்த்திய மாபெரும் திறமை. அரசியலிலே 21 விக்கெட்டுகளை வீழ்த்திய மாபெரும் கேப்டன். ராமனுக்கு நிழலாக நிஜமாக தளபதியாக ராமாயணத்திலே இலக்குவன் பாரதத்தில் வாழும் ராமன் நரேந்திர தாமோதராஸ் மோடிக்கு லட்சுமணமாக அமித் பாய் அனில் சந்திரஷா. राम की छाया के समान एक वास्तविक सेनाधिपति के समान भारत का जीवित प्रभु रामदेव श्री नरेंद्र दामोदरदास मोदी की हिम्मत बढ़ाने वाले भाई लक्ष्मण की कृपा लेकर श्री अमित चंद्र शाह जी ने कमाल कर दिखाना के। இரண்டாம் இரும்பு மனிதரே, வாழும் வல்லபாய் பட்டேலே, மாண்புமிகு அமித் பாய் அனில் சந்திர ஷா அவர்களே, வருக, வழிகாட்டுரை தருக. जीवित वल्लभ भाई पटेल दूसरा आयरन मैन अमित भाई को स्वागत करते हैं। அதை இனிய தமிழிலே மொழிபெயர்ப்பார் நம்முடைய கருணா ஸ்ரீகாஞ்சி.